ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரம்யா. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். இன்றைக்கி ஒரு ஸ்டோரி பார்க்கலாம், ஓகேவா? அக்பர் பீர்பல், அதாவது நம்ம இதில் தெனாலிராமன் எப்படியோ அந்த மாதிரி அங்கே பீர்பல், அக்பர் மன்னனுக்கு பீர்பால். இப்போது என்ன சொல்கிறது, அக்பரும் பீர்பாலும் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு நாள் வந்து அவங்க நாட்டை வந்து சுற்றி பார்க்க போகிறாங்க. மாறு வேடத்தில் போகிறாங்க. அப்படி போயிட்டுருக்கும்போது பார்த்திங்கன்னா, அங்கே வழியிலெல்லாம் நிறைய ஊனமுற்றவர்கள் இருக்காங்க. அவங்க வந்து ஊனமுற்றவர்களுக்கு வந்து வேலைக்கு போக முடியாது பார்த்தீங்களா? ஸோ சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுறாங்க. அதனால அவங்க வந்து பிச்சை எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. அப்போது வந்து அக்பருக்கு வந்து பார்க்குறாரு. அவருக்கு வந்து மனசு கேட்கல. ஏடா நம்ம நாட்டில் இப்படி ஊனமுற்றவர்கள் வந்து பிச்சை எடுத்துகிட்டு இருக்காங்களே, சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இப்படி ஆதரவு இல்லாமல் விட்டுருக்காங்களே அப்படின்ட்டு அவருக்கு ஒரே மன வருத்தம். அதனால் அரண்மனைக்கு வராங்க. வந்து ரெண்டு பேரும் பேசிக்கும்போது அப்போ பீர்பால் சொல்கிறாரு, நம்ம வேணால் அவங்களுக்கு வந்து நம்ம அன்னதானம் மாதிரி போடலாம், தினமும் ஊனமுற்றவர்களுக்கு வந்து நம்ம வந்து சாப்பாடு கொடுக்கலாம் அப்படின்ட்டு ஒரு முடிவு பண்ணுறாங்க. ரெண்டு பேரும் முடிவு பண்ணியாச்சா, இதை வந்து அனௌன்ஸ் பண்ணியாச்சு. இப்படி இந்த மண்டபத்தில் தினமும் ஊனமுற்றவர்களுக்கு வந்து நாங்கள் வந்து அன்னதானம் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. முதல்ல ஒரு 30 பேர் வராங்க, அப்புறம் 50 பேர் வராங்க, அப்புறம் 60 பேர் வராங்க அடுத்த நாள், அப்புறம் 100 பேர், 150 பேர், 200 பேர், நாளுக்கு நாள் எண்ணிக்கை கூடிக்கிட்டே இருக்குது. அக்பருக்கு ஒன்றும் புரியல, என்ன பீர்பால் இது, நம்ம அங்கே பார்த்தது வெறும் 25 பேரும் 30 பேர் தானே பார்த்தோம், இன்னும் நாளுக்கு நாள் 150 200ன்னு அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது, எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்னு கேட்டோன்னே பீர்பால் சொல்கிறாரு, நம்ம அன்னதானம் போடுறதுனால வேலைக்கு போக சோம்பேறித்தனம் பட்டுக்கிட்டு கூட நான் தினமும் இங்கேயே வந்து சாப்பாடை மட்டும் சாப்பிட்டு சாப்பிட்டு போய் தூங்கிட்டு அது டெய்லி இதே வேலையை பார்த்துட்ருக்காங்க சில பேர் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அக்பர் கேட்குறாரு, இதுக்கு என்ன தான் வழி, நம்ம அதை நம்ம எப்படி நம்ம இதை சரி பண்ணுறதுன்னு சொல்லி கேட்டோடனே, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்கம்மா, நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறாரு. அடுத்த நாள் சாப்பாடு போடுற இடத்துக்கு அக்பரும் பீர்பாலும் போகிறாங்க. போயிட்டு போனோடனே பீர்பால் என்ன பண்ணுறாருன்னா, அங்கே சூப்பர்வைசர் மாதிரி இருப்பாங்கள்ல சாப்பாடு கொடுக்குறதுக்கு, அந்த ஹெட்டை கூப்பிட்டு காதில் ஏதோ ஒன்று சொல்கிறாரு. உடனே ஹெட்டு வந்து வெளியே சாப்பாடுக்கு வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்கள்ல, சாப்பாடு உட்காந்துட்டு இருக்காங்களா இல்லை லைனாக, அங்கே வந்து இவர் என்ன சொல்கிறாருன்னா, இப்படி நாங்கள் சாப்பாடு போடுற இடத்த நாங்கள் மாற்றிட்டோம், இன்றைக்கி நாங்கள் இங்கே சாப்பாடு போடலை, நம்ம தெற்கு பக்கம் இருக்கிற அந்த இன்னொரு மண்டபத்தில் தான் நாங்கள் சாப்பாடு போடுறோம், சாப்பாடு கொடுக்க ஆரம்பித்தாச்சு, நீங்கள் சீக்கிரம் போகலன்னா சாப்பாடு முடிஞ்சிடும் அப்படின்னு சொன்னோடனே அப்படின்னு சொல்லிடுறாரு. சொன்னோடனே என்ன பண்ணுறாங்கன்னா, சோம்பேறி கூட என்ன பண்ணோம், வேகமாக உளுந்தடிச்சு ஓடிட்டாங்க. ஊனமுற்றவர்களால் நடக்க முடியாது பார்த்தீங்களா, நடக்க முடியாது, அவங்கள கண் தெரியாதவங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் போக முடியாது, யாராவது ஹெல்ப் இல்லாமல் போக முடியாது. ஸோ சோம்பேறி கூட என்ன பண்ணிச்சு, வேகமாக ஓடிடுச்சு, சாப்பாடுக்காண்டி ஓடியாச்சு. இவங்கெல்லாம் தட்டு தடுமாறி எந்திரிச்சிட்டு இருக்காங்க, ஏன்னா அவங்களால அவ்வளோ வேகமாக போக முடியாதுல்ல. அப்போது பீர்பால் வந்து சொல்கிறாரு, இன்றைக்கி இங்கே தான் சாப்பாடு, நீங்கள் இங்கே இருங்க, உங்களுக்கு இங்கே சாப்பாடு இருக்குன்னு சொல்லி அவங்கள மட்டும் உள்ளே வச்சு லாக் பண்ணிட்டு அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்ருக்காங்க. அந்த மண்டபத்துக்கு போனவங்களாம் என்ன பண்ணுறாங்க, ரிட்டன் வராங்க.
வெளியிலே நிற்க வச்சுட்டாங்க. நாங்கள் உங்கள் எல்லார் முகத்தையும் ஆளாளுக்கு பார்த்து வச்சுட்டோம், திரும்ப இந்த பக்கம் வந்தீங்கன்னா உடம்புல தலை இருக்காதுன்னு சொல்லி சேவர்கள் வச்சு மிரட்டி விட்டுடுறாங்க. அதாவது நம்ம நல்லதுக்குன்னு பண்ணுற அன்னதானம் சில சோம்பேறிங்களுக்கும் யூஸ் ஆகுது. ஸோ நம்ம அன்னதானம்னு பண்ணுறோம் இல்லை, அது சரி, சில கோயில்களெல்லாம் நான் அன்னதானம் பண்ணுறோம், அதெல்லாம் நம்ம சொல்ல முடியாது. தானத்திலும் சிறந்த தானம் அன்னதானம். பட் அந்த அன்னதானமே சில வேலைக்கு போக முடிஞ்சும் உடம்புல தெம்பு இருந்தும் போகாமல் ஒரு சோம்பேறித்தனமான சூழ்நிலையை உருவாக்கி அந்த சாப்பாட்டுக்காண்டி அவங்க வாழ்கிற மாதிரி மாற்றிடுறாங்க. நம்ம அன்னதானம் சாப்பாடு கொடுக்குறது தப்பு இல்லை, யாருக்கு கொடுக்குறோம் அப்படிங்கிறதான் தப்பு. இப்போ நீங்கள் இல்லாதப்பட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க, அவங்கள தேடி போய் நீங்கள் உதவி பண்ணுங்கள். பொதுவாக ஒரு இடத்துல வச்சு நம்ம சாப்பாடு கொடுக்கும்போது இருக்கிறவங்க கூட வாங்கிட்டு போவாங்க. நானே சில நேரம் பார்த்துருக்கேன். சில கோயில்கள்லையுமே பார்த்திங்கன்னா சாப்பிடுவாங்க, சாப்பாடாக சட்டி சட்டியாக எடுத்துகிட்டு போகிறாங்க. அதை அவங்க சாப்பிட்டா பரவாயில்ல, அது என்ன பழக்கமோ தெரியல, எடுத்துகிட்டு போயிடுறாங்க. அடுத்த நாள் அதை அப்படியே குப்பையில் போட்டுடுறாங்க. கேட்டால் எங்கள் வீட்டில் மாடு இருக்குங்கிறாங்க. நாங்கள் என்ன மாட்டுக்காக சமைச்சு போட்டுட்ருக்காங்க. எங்கள் எத்தனையோ இடங்கள்ல மனுஷங்க சாப்பாடுக்கு இல்லாமல் இருக்காங்க, அதெல்லாம் அவங்களுக்கு தெரியல. மாட்டுக்குங்கிறாங்க. சில பேர் சமைச்சிட்டு ஒரு விசேஷம் வைக்கிறீங்களா, சாப்பாடு வீணாகுதா, நிறைய இல்லங்கள் இருக்குது, கருணை இல்லம், அப்புறம் அடைக்கலாபுரம் சைடெலாம் நிறைய ஹோம்லாம் இருக்குது. நீங்கள் அங்கே இன்ஃபார்ம் பண்ணிங்கன்னா அவங்களே வந்து கூட வண்டி வச்சு எடுத்துகிட்டு போவாங்க. அப்படி இல்லைன்னா ஒரு 500 600 வாடகை தானே, ஒரு ஆட்டோ பிடிச்சி நீங்களே சாப்பாடு கொண்டு அவங்களுக்கு கொடுத்துட்டு வந்துடலாம். அதில் ஒன்றும் தப்பு இல்லை. அதுக்காக அதை மாச்சப்பட்டுக்கிட்டு சாப்பாடு நிறையா கிடக்கு, மாட்டுக்கு வேணால் எடுத்துகிட்டு போங்க அப்படிங்கிறாங்க. சொல்கிறாங்க, எங்கள் ஊர் சைடு அப்படி சொல்கிறாங்க. அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சாப்பாடு இருந்தால் அது அந்த பிள்ளைகளுக்கும் ஒரு நேரம் சாப்பாடு இல்லையா, அந்த சாப்பாடுக்கான காசை அவங்க நைட் நேரம் சாப்பாடு செலவுக்கு வச்சுப்பாங்கல்ல. ஸோ அவங்க மாதிரி ஃபங்க்ஷன் வச்சு அவங்களுக்குலாம் சாப்பாடு வீணாச்சுன்னா பக்கத்தில் ஏதாவது ஹோம் இருக்குதான்னு பாருங்கள். இல்லை இல்லாதப்பட்டவங்க எங்கேயாவது குடிசை போட்டு கூடாரம் போட்டு வாழ்ந்துட்டுருப்பாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு கொண்டு போய் கொடுங்க. அவங்களுக்குலாம் ரொம்ப நம்மளுக்கு அது வந்து அடிக்கடி சாப்பிட்ற சாப்பாடாக இருக்கலாம், அதெல்லாம் அவங்களுக்கு எப்போவோ சாப்பிட்ற ஒரு அறுசுவை சாப்பாடு தான். ஸோ சாப்பாடு யாரும் வீணாக்காதீங்க, சாப்பாடு கொடுங்க. யாருக்கு கொடுக்குறீங்க, அதுக்கான தகுதி அவங்களுக்கு இருக்கான்னு பார்த்து கொடுங்க. சோம்பேறிங்களுக்கு மட்டும் ஓசியில் சாப்பாடு கொடுத்துறாதீங்க, அவங்க கூட கொஞ்சம் சோம்பேறி ஆயிடுவாங்க. Thank you.